கரூர் கூட்ட நெரிசலில் 41 உயிர்கள் பறிபோன சோகம். கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் கொளத்தூர் ரவி தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி. கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் 41 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதையொட்டி கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் அதன் மாநில தலைவர் கொளத்தூர் ரவி தலைமையில் சென்னை மண்டல தலைவர் செ. அருணாச்சலமூர்த்தி ஏற்பாட்டில் உயிர் நீத்த உறவுகளுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். இதில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை நிலைய செயலாளர் கே. குழந்தைவேல், மாநில செய்தி தொடர்பாளர் எம்.பி. ரமேஷ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? நம்ம யாரை நம்பி இருக்கோம்? காவல்துறை நம்பி தானே உட்கார்ந்து இருக்கோம் அந்த இடத்துல. அதனால காவல்துறைக்கு நாங்க தெளிவா வச்சுக்கிட்டு இருக்கோம். பாதுகாப்பு கொடுங்க, மக்களை காப்பாத்துங்க.
சம்பவம் நடந்த உடனே வந்து விஜய் வந்து தனி விமானம் மூலியமா வந்து இருக்கிறது. வணிகர் சங்கம் சார்பா இருக்கு.
யாரா இருந்தாலும் அந்த இடத்துல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், யாரா ஒரு பெரிய அமைச்சரா இருக்கட்டும், பெரிய தொழிலதிபரா இருக்கட்டும், யார் இருந்திருந்தாலும் அங்க அதுக்கு மேல இருந்திருந்தானா மிகப்பெரிய கலவரம் ஆயிருக்கும். இது இன்னைக்கு 41 பேரோட நின்னுச்சு. அவர் நின்னாச்சுன்னா நூத்துக்கணக்கான பேர் இறந்திருப்பாங்க. நாளைக்கு இதே பிரச்சனை என்ன ஆகும்? அவர் ஏன் நின்னாருங்கிற கேள்விதான் இருக்கும். அதனால அது வந்து அவர் வந்தது என்னன்னாச்சுன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய பிரிவுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்க அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்றப்பாங்க, அதான் வந்திருப்பாரு.